ரொம்ப நாளுக்கு அப்புறமா கள அரசியலுக்குள்ளே வந்திருக்கிற விஜய் அவர்கள் மேலே இப்போ ஒரு முக்கியமான குற்றச்சாட்டுங்கிறது வைக்கப்பட்டிருக்கு. மூச்சுக்கு முந்நூறு தடவை ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் பண்ணுறாரு, சோஷியல் மீடியாவில் போஸ்ட் போடுறத தவிர வேறு எதுவுமே பண்ண மாட்டாருன்னு அவர் மேலே என்ன அலிகேஷன்ஸ்லாம் திரும்ப திரும்ப வைக்கிறாங்களோ அதே ஒரு விஷயத்தை விஜய் அவர்கள் இப்போ மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு வர்றதுனால அந்த குற்றச்சாட்டெல்லாம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ தான் ரீசெண்டாக வக்ஃபு சட்ட மசோதாவுக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தி அதில் வெற்றியும் கண்டிருக்கிறாரு. அதை அவர் மட்டும் பண்ணலை, நிறைய பேரோட கூட்டு முயற்சியில் அவரும் இணைஞ்சிக்கிட்டாரு. இருந்தாலும் கூட அவர் பண்ண அந்த ஒரு விஷயம் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம்தான். கலா அரசியலுக்கே ஒருத்தர் வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் அவர் கலா அரசியலுக்கும் வந்துட்டாரு, சட்ட போராட்டமும் நடத்திட்டாரு. மக்களுக்கான எல்லா பிரச்சனையிலும் அவர் கூட இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த அறிக்கையிலையுமே கூட சிறுபான்மையினருக்கு எதிராக நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திற்கும் துணை நிற்க மாட்டோம், அதை எதிர்த்து குரல் கொடுப்பேன், எப்பவும் சிறுபான்மையினர நண்பர்களுக்கு துணையாக இருப்பேன்னு சொல்லி அறிக்கை விட்டிருப்பாரு. அப்படியே கட் பண்ணி வந்தீங்கன்னா பஹல்காம் நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு சம்பவம். அப்பாவி மக்கள் பல பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. திருமணமான ஒரு வாரத்துக்குள்ளேயே கணவரை இழந்த பெண் உட்பட நிறைய மனசுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடிய, இதயத்தை உடைக்கக்கூடிய காட்சிகளை இணையத்தில் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு வரோம். ஆனால் இந்த பஹல்காம் சம்பவத்துக்கு விஜய் அவர்கள் சமூக வலைதள வாயிலா வெறும் போஸ்ட் மட்டும்தான் போட்டிருக்கிறாரு. மகளிர் தினத்துக்கு கூட வீடியோ மூலமாக வாழ்த்து சொன்ன விஜய் இந்த பஹல்காம் விஷயத்தை பற்றி ட்விட்டரில் போஸ்ட் பண்ண அந்த அறிக்கையை தாண்டி எந்த இடத்துலையும் வாயை திறக்கலை. இதை ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒரு குற்றச்சாட்டாக முன்வைக்கிறாங்கன்னா, இந்த பஹல்காம் விஷு வெறும் தீவிரவாத தாக்குதல் மட்டும் கிடையாது, அது இந்திய நாட்டு மக்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இப்போ அமைஞ்சிருக்கு. தீவிரவாதிகள் சுடும்போதே சில கேள்விகளை, மத ரீதியான கேள்விகளை கேட்டு தான் மக்களை சுட்டதா முதல்ல சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அதற்கு அடுத்தபடியாக மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், அங்கே இருந்த மக்கள் அப்படிலாம் எந்த ஒரு விஷயமுமே நடக்கலை. சொல்லப்போனால் இராணுவ அதிகாரிகளை தாண்டி எங்களுக்கு அங்கே பாதுகாப்பாக இருந்ததே அங்கே இருந்த காஷ்மீர் மக்கள் தான், அங்கே இருந்த காஷ்மீர் முஸ்லீம் மக்கள் தான் எங்களுக்கு உதவி செஞ்சவங்க அந்த இடத்துல அதிகம் அப்படின்னு பின்னால் நிறைய செய்திகள் வெளியானாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் நாட்டு மக்கள் கிட்ட ஒற்றுமையை குலைக்கிறதுக்கான சில செயல்களை சிலர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இதுதான் நடக்கணும், இப்படித்தான் நடக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த தீவிரவாதிகளோட எண்ணமாகவும் இருந்திருக்கும். அது நடக்கக்கூடாதுன்னா நம்ம ஒற்றுமையாக இருக்கணும், நம்மளோட ஒற்றுமையை பலப்படுத்தணும். அதுக்கான ஒரு மிகப்பெரிய சக்திங்கிறது விஜய் அவர்கள்கிட்ட இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம். கோவையில் இப்போ விஜய் அவர்கள் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஒரு பயிற்சி பட்டறையை நடத்தியிருக்காரு. அதை அவர் கோவையில் வச்சது தான் இருக்கலே ஹைலைட்டான ஒரு விஷயம். கோவையை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய கலா அரசியல் அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதியை மையப்படுத்தி தான் இருக்கும். ஆனால் விஜய் அவர்கள் அது எல்லாத்தையுமே சுக்கு நூறாக உடைச்சிருக்கிறாரு. ஏன்னா விஜயை காண்பதற்காக அவ்வளோ ஆயிரக்கணக்கான மக்கள், ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் ரோட்டில் கூட்டம் கூட்டமாக நின்று குவிஞ்சு நிற்கிறாங்க. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் விஜயை பார்க்கறதுக்கு மக்கள் கூட்டம்ங்கிறது குவிஞ்சிருக்கு. இந்த கூட்டத்தில் யாரும் சாதி ரீதியாக வந்தவங்களா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. சாதி அடையாளங்களை துறந்து விஜய் அப்படிங்கிற ஒரு மனுஷனை பார்க்கறதுக்காக மட்டுமே வந்த கூட்டம் இது. அதே மாதிரி விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே விஜயோட ரசிகராக இருந்து அப்படியே தொண்டனாக மாறினவங்க தான். அவங்களுக்குள்ள இந்த சாதி ரீதியான வேறுபாடுங்கிறது இருக்காது. அவங்க எல்லாருமே விஜய் அப்படிங்கிற தலைமைக்கு கீழே ஒருங்கிணைச்சு நிற்கிறாங்க.
அவங்களுக்குள்ள எந்த ஒரு வேற்றுமையும் கிடையாது. இப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சக்தியை கையில் வச்சுக்கிட்டு இருக்கும்போது இதை பயன்படுத்தி இந்த பஹல்காம் விஷயத்தில் ஒரு தெளிவான ஸ்டேட்மெண்ட்டை, ஒரு தெளிவான ஆக்டிவிட்டியை தமிழக வெற்றி கழகமும் விஜய் அவர்களும் ஏற்படுத்தியிருக்கலாம். வாக்குச்சாவடி முகவர்களுக்கான அந்த பயிற்சி பட்டறையில் பஹல்காமில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சில வார்த்தைகள் பேசியிருந்திருக்கலாம். அரசியலை தவிர்த்துட்டு கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கான வார்த்தைகளை அத்தனை கூட்டத்துக்கு மத்தியில் அவர் கொண்டு போய் சேர்த்திருந்திருக்கலாம். விஜயோட அரசியல் வாழ்க்கையில் இது ஒரு முக்கியமான பிழையாக மாறி இருக்குது. பாகிஸ்தானோட இந்த ஒரு அட்டாக் அப்புறமா இந்தியா நிறைய நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. அது எல்லாத்துக்குமான எதிர்வினைகள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். இன்னமும் சில அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எப்போவும் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மக்களை அப்யூஸ் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் தடுக்கணும்னா, இதற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னா அது விஜய் மாதிரியான தலைவர்கள் அதை எக்ஸ்போஸ் பண்ணும்போது தான் நடக்கும். அப்போ தான் அதற்கான ஒரு அவேர்னஸ்ங்கிறது கிடைக்கும். விஜய் அவர்கள் ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது அவரோட தொண்டர்கள், அவர் விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு செல்லமாக அழைக்கக்கூடிய அவருடைய தொண்டர்கள் எல்லாருமே சேர்ந்து அதற்கான அவேர்னஸை ஏற்படுத்துவாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.